எனது அன்பு மகர ராசி நேயர்களே, உங்களுடைய ராசி Magaram, லக்னம் எதுவாக இருந்தாலும் இந்த பலனை முழுவதுமாக கேட்கும் போது நிச்சயமாக எப்படி ஏற்றம் தராத நிலைகள் ஏதேனும் இருந்தாலும் கூட அதில் எப்படி முன்னேற்றத்தை வரவழைத்துக் கொள்ளலாம் என்பதை பற்றிய ஒரு புரிதல் என்பது ஏற்படும். மகர ராசி அன்பர்களே, உங்களுக்கு எது லாபத்தை தருகிறதோ அதுவே பாதகத்தை தரக்கூடிய அமைப்பிலேதான் இயற்கை அமைத்திருக்கிறது. ஆகையினால் இதிலே வென்று வரும்போது மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை நீங்கள் பெற்றுவிடலாம். சற்று ஒட்டி ஒட்டாமல் இரு என்று சொல்வார்கள் அல்லவா, ஒட்டியும் இருக்க வேண்டும், ஒட்டாமல் இருக்க வேண்டும். செவ்வாய் ஆட்சி பெற்று இருக்கிறார். செவ்வாய் பகவான் இப்போது அஸ்வினி நட்சத்திரத்திலே இந்த பதிவை நான் பதியக்கூடிய நேரத்திலே பயணப்பட்டு கொண்டிருக்கிறார். இந்த அஸ்வினி நட்சத்திரத்திலே என்பது கேதுவினுடைய நட்சத்திரம். கேதுவும் செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் தான் பயணப்படுகிறார். ஆகையினாலே உங்களுடைய பிறவி ஜாதகத்திலே செவ்வாய் ஆட்சி உச்சம் சுபருடைய பார்வை பெற்றிருந்தால் மிகப்பெரிய ஏற்றத்தை இந்த நேரத்திலே நீங்கள் சந்திக்கலாம். ஏழரையிலே ஏற்றம் வருமா என்றால் இந்த காலகட்டம் உங்களுடைய சுய ஜாதகத்திலே செவ்வாய் எப்படி இருக்கிறது என்பதை பொறுத்து அமையும். இப்போதெல்லாம் உங்களுடைய ஜாதகத்தை ஆன்லைனிலே எப்படி செவ்வாயினுடைய நிலை இருக்கிறது, அதனுடைய திடம் இருக்கிறது என்பதெல்லாம் பார்த்து விட முடியும். பொதுவாகவே செவ்வாய் எப்படி இருந்தாலும் சரி, ஆட்சி பெற்றோ நீச்சம் பெற்றோ வக்ரம் பெற்றோ அல்லது பாவ கோள்களோடு இணைந்திருந்தாலும் கூட மகர ராசியினுடைய ராசிநாதன் கும்ப ராசியிலே ஆட்சி பெற்று மூலத்திரிகோணம் பெற்று செவ்வாயை பார்க்கிறார். அதாவது மேஷத்திலே ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய செவ்வாயை பார்ப்பதன் காரணமாக எப்படியாவது ஒரு வெற்றி, உத்திராடம் 2, 3, 4 பாதங்கள், திருவோணம் 1 முதல் 4, அவிட்டம் 1, 2 இந்த பாதங்களிலே அமைந்திருக்கக்கூடிய நட்சத்திர மண்டலங்களில் அமைந்திருக்கக்கூடிய மகர ராசி என்பவர்களுக்கு ஏதோ ஒரு வகையில நிலம் சார்ந்த விஷயத்துல ஏதோ ஒரு லாபம் வந்து ஆகையினாலே ரியல் எஸ்டேட் துறையில இருக்கிறீர்கள் என்றால் அதுல ஏதேனும் ஒரு முயற்சி என்பது வெற்றியை தந்துவிடும். வீடு கட்ட துவங்குகிறீர்கள் என்றால் ஏற்கனவே துவங்கி இருந்தாலோ அல்லது வீடு கட்டி கொண்டிருக்கிறீர்கள் என்றால் அதை தொடர்ந்து அதை வீடு கட்டக்கூடிய பணிகளில் ஈடுபடுவது என்பது உங்களுக்கு சிறப்பை தரும். ஆனால் ஒரு ஆகஸ்ட் 17, 18 வரை புதிய வீடு குடிபோகாமல் இருப்பது மிக சிறப்பு. அப்படி குடியேறும் போது சில இழப்புகளை அல்லது பின்னர் மாறக்கூடிய சூழ்நிலைகளை தரும்.
சரி, செவ்வாய் ஆட்சி பெற்று ஏழரையில் ஏற்றம் தரும் என்று சொன்னேன். ஆனால் சிலருக்கு ஏன் இந்த நிலை என்று வருத்தப்படக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். அதற்கு காரணம் என்னவென்றால், உங்களுடைய சுய ஜாதகத்திலே தசாபுக்திகளின் அடிப்படையிலே சில பலன்கள் என்பது இருக்கும். உங்களுடைய சுய ஜாதகத்தை பற்றி எப்படி பார்த்துக் கொள்வது என்று வருத்தப்பட தேவையில்லை. ஒருவேளை அதிலே தசாபுக்திகள் சரியில்லை என்றாலும் கூட சனிக்கிழமைகளிலே அனுமன் வழிபாடு, செவ்வாய்க்கிழமைகளிலே முருகன் வழிபாடு, தினந்தோறும் அதிகாலை எழுந்தவுடன் விநாயகர் வழிபாட்டோடு உங்களுடைய இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு, வெள்ளிக்கிழமை மாலை வேளையிலே விளக்கேற்றி வழிபாடு, இப்படி பல வழிபாடு செய்தால் இந்த வழிபாட்டிற்கே நேரம் சரியாக போய்விடுமே, எப்படி முன்னேற நேரம் கிடைக்கும் என்றெல்லாம் இல்லை. அதிகாலையிலே ஒரு 5 அல்லது 10 நிமிடம், மாலையிலே 5 அல்லது 10 நிமிடம். இதனோடு கூட உங்களுடைய உடலினுடைய ஆரோக்கியத்தை அதிகப்படியாக கண்ணும் கருத்துமாக பார்த்து கொள்ள வேண்டியது. மாணவர்களாக இருக்கும் பட்சத்திலே உங்களுக்கு தேவையற்ற வீர தீர செயல்கள் இவற்றிலே மனம் லயிக்கும். இந்த செவ்வாய் ஆட்சி பெற்றிருக்கிறார் என்ற சமயத்துல அந்த மனம் லயிக்கக்கூடிய மாற்று சிந்தனையிலிருந்து வெளிவருவது எப்படி என்று தீர்க்கமாக பெரியவர்களுடைய ஒத்துழைப்பு, பெரியவர்கள் பேச்சை கேட்பது, நல்ல குருவினுடைய பேச்சை கேட்பது, பணிந்து நடப்பது, அடிமைப்பட தேவையில்லை, பணிந்து நடப்பது என்பது சிறப்பை தரும். அதேபோல் june 19 2024 புதன்கிழமை அன்று முதல் கிட்டத்தட்ட ஜூலை 8 வரை கிட்டத்தட்ட ஒரு 20 நாட்கள் என்று சொல்லலாம். 20 நாள் பரணியிலே செவ்வாய், பரணி நட்சத்திரத்திலே செவ்வாய். இப்போது மிக வீரமாக நீங்கள் எழுந்த விஷயத்திலே சற்று அன்பும் பண்பும் குழைவும் அங்கு வந்துவிடும். இதிலும் கூட ஒரு வெற்றி வரும். ஆகையினால் மிக வீரமாக ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய இந்த செவ்வாய் பரணி நட்சத்திரத்திலே செல்லும் போது உங்களுக்கு நிலம் சார்ந்த விஷயத்திலே நிச்சயமாக ஒரு யோகம் இருக்கும். பணமே இல்லை என்றாலும் கூட நிலம் வாங்க முயற்சி செய்வது, முயற்சி திருவினையாக்கும். வெற்றி கிடைக்குமா? கிடைக்க அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறது. வெற்றியை தவறவிடாமல் முயற்சியின் மூலமாக அடைய எப்படியெல்லாம் யோசித்தால் வெற்றி வருமோ நல்ல வழியில் என்று அப்படி யோசித்து செயல்படுவது வெற்றியை நீங்கள் பெறக்கூடிய அமைப்பு இருக்கும். இப்போது குரு பகவான் 5ஆம் இடத்துல இருக்கிறார், இருந்து உங்களுடைய ராசியை பார்க்கிறார். ஆகையினால் எந்த கவலையும் நீங்கள் பட தேவையில்லை. முழு சுபரனுடைய பார்வை இருக்கிறது, சுப விரயம் இருக்கிறது. மாணவர்களுக்கு சற்று கல்விக்கு செலவானாலும் வெற்றி என்பது நிச்சயம் இருக்கும். அதே போல் உங்களுடைய குழந்தைகளுக்கு நிச்சயமாக திருமண வரம் பரன் அல்லது ஏதேனும் ஒரு அற்புதம், நல்ல ஒரு வேலை இவை கிடைப்பதற்கு அருமையான வாய்ப்பை இந்த குரு பகவான் தருவார்.
அதேபோல் ராகு கேது 3 மற்றும் 9ஆம் இடங்களிலே அமைந்து 3ஆம் இடத்து ராகு உங்களுடைய பேச்சின் மூலமாக உங்களுடைய கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸை மேம்படுத்தி உங்களுடைய எலக்ட்ரானிக் உபகரணங்களை பயன்படுத்தக்கூடிய வகையிலே உங்களுடைய வருமானத்தை உயர்த்தி உங்களுடைய சகோதர சகோதரிகளின் வழியிலே உங்களுடைய நன்மைகளை கூட்டி தந்து அடுத்தவர் அக்கம் பக்கத்தினருடைய ஒத்துழைப்பின் மூலமாக ஒரு நன்மையை செய்து அருள் புரிவார். அதேபோல் 9ஆம் இடத்துல ஞானகாரகன் கேது குருவினுடைய பார்வை பெற்றிருக்கக்கூடிய நேரத்தில் செவ்வாயினுடைய நட்சத்திரத்திலே பயணப்படக்கூடிய நேரத்துல வெற்றி என்பது எளிதிலே வரக்கூடியதாக இருக்கும். ஆனால் அந்த வெற்றிக்கான முயற்சியை நீங்கள் செய்ய வேண்டும். மகர ராசி என்பர்கள் ராகுவினுடைய தசை புக்தி அல்லது புதனினுடைய தசை புக்தி அந்தரம் கூட இருந்தால் சில நாட்களிலே மிக சிறப்பாக இருக்கும். அந்த நாட்களை பார்த்து வேலை செய்யுங்கள். அப்படி இல்லை என்றால் ஒருவேளை உங்களுடைய தசை புக்தி செவ்வாயினுடையதோ அல்லது சனியுடையதோ இருக்கிறது, அல்லது புக்தி சனி செவ்வாயினுடையது அமைகிறது, சூரியனுடையது அமைகிறது என்றால் இந்த pada sani காலத்திலும் கூட ஜென்மச்சனி போன்ற சிக்கல் இருக்கக்கூடிய அமைப்பு. ஆகையினாலே முயற்சி தொடர்ந்து கைவிடாமல் இருப்பது, உழைப்பு மிக நேர்த்தியாக நெறிமுறைகளோடு வாழ்வது என்றால் அது வெற்றியை தரும். சனி தசையோ செவ்வாய் திசையோ அல்லது சூரிய தசையிலோ இருந்தாலும் கூட பிரச்சனை வருவதற்கு வாய்ப்பு இருக்காது. ஆகையினால் மகர ராசி என்பர்கள் உங்களுடைய தசை இப்போது சனி தசை, செவ்வாய் தசை அல்லது சூரிய தசையாக இருந்தால் சற்று கூடுதல் எச்சரிக்கையாக இருங்கள். இந்த காலகட்டத்தில் தேவையற்ற பயணங்களை தவிர்ப்பது, தேவையற்ற பேச்சு அல்லது சட்டத்திற்கு புறம்பான விஷயங்களை தவிர்ப்பது என்று இருக்கும்போது நிச்சயம் சிறப்பாக அமையும். ஆட்சி பெற்ற செவ்வாயினுடைய அந்த அற்புத பலன்களை நீங்கள் அனுபவிக்க வேண்டும் என்றால் நிலம் சார்ந்த விஷயங்களிலே முயற்சி, அல்லது இராணுவம் காவல்துறை போன்ற விஷயங்களிலே வேலை வேண்டும் என்றால் அதிலே முயற்சி. அந்த தீவிர முயற்சி தற்சமயத்தில் உங்களுக்கு உடனடியாக பலன் தரவில்லை என்றாலும் வெகு விரைவிலே பலன் தரக்கூடியதாக அமையும். ஆகையினால் ஏதேனும் ஒன்று நினைத்தது நடக்கவில்லை என்றால் அதை கைவிடுவது என்பதை விட அது நடத்தி காட்ட வேண்டும், நடத்த முடியும் என்ற நம்பிக்கை இருக்கும்போது அதை தொடர்ந்து செயல்படுத்தும் போது வெற்றி கிடைக்கும். ஒரு நிலம் வாங்க வேண்டும் என்று ஒரு அச்சாரம், ஒரு அட்வான்ஸ் கொடுத்துகிறீர்கள் என்றால் அது முடியவில்லை என்றாலும் அதை முடித்து காட்டக்கூடிய அமைப்பை உங்களுக்கு கிரகநிலைகள் ஏற்படுத்தும். ஒருவேளை சனி திசையில இருக்கிறீர்கள் என்றால் மிகப்பெரிய யோகம் வரும். இப்போதுதானே சொன்னீர்கள் சனி திசை என்றால் கவனம் வேண்டும் என்று. இப்போது கவனம் வேண்டும். ஆனால் சனி திசை முடியும் போது இந்த ezharai sani வெகு விரைவிலேயே மார்ச் 2025 முடிந்துவிடும். அது முடியும் போது மிகப்பெரிய ஒரு லாபத்தை உங்களுக்கு தந்து செல்லக்கூடியதாய் அமையும். ஆகையினால் மகர ராசி என்பவர்களே, ezharai sani காலத்திலும் ஏற்றம் நிச்சயமாக உண்டு. நீங்கள் ஜென்மச்சனியை கடந்து விட்டீர்கள். 29 june 2024 முதல் வக்ரசனி காலத்திலே சற்று ஜென்மச்சனி போன்ற பலன் தருமா என்றால் தரும். ஆனால் அதற்காக அஞ்ச தேவையில்லை. உங்களுடைய வேலைகளை சீராக செய்யும் போது நடப்பு தசைப்படி எந்த இடையூறு வந்தாலும் கூட அந்த புக்திகள் மாறக்கூடிய நேரம் என்பது சில நாட்களிலே மாறும். ஒரு வாரம் கஷ்டம் என்றால் மறு வாரம் உயர்வு என்பது புக்திகள் இருக்கும். ஆகையினால் தசா புக்தி அந்தரம் என்ற இந்த மூன்று சூட்சுமங்களுக்கு இடையே எல்லா மகர ராசி என்பவர்களுக்கும் எப்போதுமே பிரச்சனை இருந்து கொண்டிருக்காது. சில நாட்கள், மாதங்களிலே சில நாட்கள் திடீரென்று ஒரு அற்புதம் நிகழக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். நிச்சயம் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளை உங்களுக்கு கிரகங்கள் தசா புக்தி அந்தரங்கள் வழியே தருகிறது. எனது அன்பு நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். வெற்றிக்கான வாய்ப்பு உங்களை நெருங்கி கொண்டிருக்கிறது என்பதை மனதிலே நிறுத்தி சந்தோஷத்துடன் செயல்படுவது வெற்றிக்கான வழியை உங்களுக்கு ஏற்படுத்தும். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர் மகர ராசியில இருப்பின் அவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி.